Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலரி வந்து 15,000 ரூபாய் வச்சு நம்ம எப்பயும் போடுற மாதிரி பட்ஜெட் போட போறோம். இன்னைக்கு உங்களுக்கு கூட ஒரு சில டிப்ஸும் ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. 2024 March month budget and savings பத்தி தான் பார்க்க போறோம். My monthly budget plan பத்தி தான். 2024 மார்ச் மாத பட்ஜெட் மற்றும் சேமிப்பு. எப்பயும் மாதிரி 1500 ரூபாய்க்கு இருக்க அரிசி மூட்டை இப்ப பாத்தீங்கன்னா 1600 ரூபாய் ஆயிட்டு இருக்கு. அந்த அரிசி மூட்டை வாங்குவேனா இந்த மாசம்னு எனக்கு தெரியாது. பட் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அரிசி மூட்டைக்கான காசை வந்து எடுத்து வச்சாச்சுன்னா இபி பில் பாத்தீங்கன்னா 500 ரூபான்னு போட்டிருக்கேன். எப்பயுமே நமக்கு 500 ரூபாய்க்குள்ளதான் இபி பில் வரும். இந்த மாசமும் 500 ரூபாய்க்குள்ளதான் வரும் அப்படின்னு நினைச்சு நான் ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சிலிண்டர் வந்து நம்ம போன மாசமே வாங்கியிருக்கோம். ஆனா அம்மா வீட்டுல காலி ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக நான் ஊருக்கு எடுத்துட்டு போக போறேன் நம்ம வீட்டுல இருக்க சிலிண்டர். சோ நம்ம வாங்க வேண்டியது வரும் அப்படின்றதுக்காக ஒரு 970 ருபீஸ் நம்ம சிலிண்டருக்காக போட்டுட்டு இருக்கேன். ஆனா நமக்கு 970 ஆகுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. 900 ருபீஸ் தான் ஆகும். 30 ருபீஸ் அவங்க எடுத்துட்டு வந்து போடுறதுக்கு. காய்கறி பாத்தீங்கன்னா 800 ருபீஸ் எப்பயும் மாதிரி காய்கறிக்கு போட்டிருக்கேன். நான்வெஜ் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு போட்டிருக்கேன் எப்பயும் மாதிரி. மளிகை பொருள் பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம போன மாசமே பிப்ரவரி 8ஆம் தேதி ஒன்னும் பிப்ரவரி 20ஆம் தேதி ஒன்னும் வாங்கிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு வாட்டி நான் வாங்கிட்டதால எனக்கு மளிகை சாமான் இந்த மாசம் தேவையே படாது. எனக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பு எள்ளு, ஏன்னா என் பையனுக்கு ஸ்நாக்ஸ்க்காக கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்கறதுக்கு, இன்னொன்னு வந்து ஃப்ரை பிரிஞ்சி சாதம் இந்த மாதிரி செய்யறதுக்கு வந்து மீல் மேக்கர் தேவைப்படும். ஒரு 20 ரூபாய்க்கு, 10 ரூபாய்க்கு வேர்க்கடலை தேவைப்படும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ்க்காக ஒரு 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஆனா 500 ரூபாயும் செலவு பண்ணுவேனான்னு தெரியல. இந்த மாசத்துக்காக ஒரு 500 ரூபாய்க்கு மட்டுமே மளிகை பொருட்கள் வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் வாங்கல, அதுக்காக எடுத்து மட்டும்தான் வச்சிருக்கேன் 500 ரூபாய்க்கு. அடுத்ததா பால் பாத்தீங்கன்னா எப்பயும் மாதிரி ஒரு 1000 ரூபாய் பாலுக்கு போட்டிருக்கேன். ரேஷன் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் போட்டிருக்கேன் எப்பயும் மாதிரி. அடுத்ததா பெட்ரோல் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த மாசம் கேபிள் கனெக்ஷனுக்கு பாத்தீங்கன்னா 200 ரூபாய் போட்டிருக்கேன். மெடிக்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன்னா போன வாட்டியே வந்து அப்பாக்காக ஒரு எமர்ஜென்சிக்காக கையை அறுத்துக்கிட்டாங்க இல்லையா, அதுக்கும் நமக்கு ஒரு 1030 ரூபாய் ஆச்சு இல்லையா. சரி, இந்த மாசமும் மெடிக்கலுக்காக ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். மாவு அரைக்க பாத்தீங்கன்னா 100 ரூபாய் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஆனா இந்த வாட்டி வெளியே அரைக்க போறது கிடையாது. நமக்கு தேவையான ஆப்பத்துக்கு ஏத்த மாவும் இல்ல ராகி மாவும் இந்த மாதிரி மிக்சிலேயே அரைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியால இருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, கிரைண்டர் வந்து பக்கத்து வீட்டுல ஒருத்தங்க வாடகைக்கு வந்திருக்காங்க, தங்கச்சி மாதிரி. அவங்க வந்து கிரைண்டர் நான் தரேன் சிஸ்டர், நீங்க ஏன் வெளியே போய் அரைச்சிக்கிறீங்க, நீங்க வந்து உங்க வீட்டுல கிரைண்டரை வச்சு அரைச்சிக்கிட்டு எனக்கு கிரைண்டர் தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாங்க வேணாம்னு தெரியாது, பட் அவங்க சொன்னதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தோணுச்சு. அதுக்காக ஒரு 100 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய். என்னோட செலவுக்கு எப்பயுமே ஒரு 500 ரூபாய் இருக்கும் இல்லையா, அதுவும் பழங்கள் வந்துக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். மொத்தம் 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். ஹஸ்பண்டுக்கு எப்பயும் கொடுக்குற மாதிரி ஒரு 1000 ரூபாய், எமர்ஜென்சிக்கு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன்.
அம்மாக்காக பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்காக ஒரு 610 ரூபாய் ஆச்சு. அதுக்கான காசும் நான் இப்ப பே பண்ணியாச்சு. மொத்தமா பாத்தீங்கன்னா 12,880 ரூபாய் ஆகுது. இந்த 12,880 ரூபாய் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு செலவு ஆகும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா பட்ஜெட் போட்டது என்னமோ 15,000 ரூபாய்க்கு, செலவு பாத்தீங்கன்னா 12,880 ரூபாய். நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட் பாத்தீங்கன்னா 2,120 ரூபாய் இருக்கணும். அதுலயும் ஒரு 500 ரூபாய் எடுத்துடுறேன். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்காக. நம்ம கிட்ட பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,620 ரூபாய் நம்ம கிட்ட பேலன்ஸ் அவைலபிளா இருக்கும். இந்த ட்ரெஸ் விஷயத்த உங்க கூட ஷேர் பண்றேன். நான் ஒரு 3 மாசமா சேமிச்சிட்டு இருக்கேன் ட்ரெஸ்ஸுக்காக. ஏன்னா பொங்கல் தீபாவளிக்கு எதுக்குமே நான் ஒரு 1.5 வருஷமா ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணல. ஸோ குர்த்தி எடுத்துக்கலாம், குர்த்தா எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கினேன். ஜனவரி மாசம் என்னோட செலவுல இருந்து ஒரு 500 ரூபாவும், பிப்ரவரி மாசம் செலவுல இருந்து 500 ரூபாவும், மார்ச் மாசம் செலவுல இருந்து ஒரு 500 ரூபாவும் எடுத்து வச்சிருக்கேன். பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த மாசம் என்னோட செலவுல இருந்து ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கல ஃப்ரூட்ஸுக்காக, அதுவும் என்னோட செலவுல இருந்து 500 ரூபாய் இருக்கும் இல்லையா, அந்த 500 ரூபாயில இருந்து 300 ரூபாய் எடுத்து வச்சுட்டேன். மொத்தமா பாத்தீங்கன்னா இது வரையுமே 1500 ரூபாய் ஆச்சு. பிளஸ் 300 ரூபாய் மொத்தமா எனக்கு 5 குர்த்திக்கு ஆஜியோல வாங்கியிருந்தேன். 1871 ரூபாய் எனக்கு மொத்தமா 5 செட் ட்ரெஸ்ஸுக்கு ஆயிருக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன் நான். இந்த மாசத்துல எனக்கு எவ்வளவு மிச்சம் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1620 ரூபாய் மிச்சம் ஆகும். பிளஸ் எப்பயும் பண்ற மாதிரி நம்மளோட savings part 1 part 2 savings பத்தி தான். கோல்டு ஸ்கீம் சிட்டுக்கு, தீபாவளி சிட்டு, பொங்கல் சிட்டு, ஆர்டி போஸ்ட் ஆபீஸ்ல போடுறது எல்லாத்துக்குமே சேர்த்து வரும். பார்ட் 2 சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா டெய்லி இந்த மாசம் வந்து ஒரு 30 ரூபாய் போடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா மணி சேவிங் சேலஞ்ச்ல. அப்போ 930 ருபீஸ் ஆகும். வீக்லி சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா சாட்டர்டே ஒரு 100 ரூபாய், சண்டே ஒரு 100 ரூபாய் அப்படின்ட்டு மொத்தம் 200 ரூபாய். 4 வாரத்துக்கு 800 ரூபாய் ஆகுது. அப்புறம் மந்த்லி சேவிங்ஸ்ல இருந்து ஒரு 1000 ரூபாய், கிட்டத்தட்ட எனக்கு 2730 ரூபாய் கிடைக்கும். பிளஸ் நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வாரம்னா ஒரு 5 நாளுக்கு ஒரு வாட்டி வந்து 50 ரூபாய் போடணும் அப்படின்றத மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிருக்கேன். இங்க பாத்தீங்களா எழுதி வச்சிருக்கேன். ஏன்னா டிக் பண்ணிக்கலாம், 5 நாளுக்கு ஒரு வாட்டி 50 ரூபாய் போட்டு டிக் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எழுதி வச்சிருக்கேன். மொத்தம் 300 ரூபாய் ஆகுது. நம்ம கிட்ட சேர்ற அமௌண்ட் பாத்தீங்கன்னா 3030 ரூபாய் சேமிச்சிருப்போம் இந்த மாசம், மார்ச் மாசத்தோட சேமிப்பு. இந்த மாதிரி 5 நாளுக்கு ஒரு வாட்டி 50 ரூபாய் போடுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியாதுன்றதுக்காக இந்த மாதிரி எழுதி வச்சிருக்கேன். Daily savings, weekly savings, monthly savings plus week சேவிங்ஸா இதை எடுத்து வைக்க போறேன். 50 ரூபாய் வீக் சேவிங்ஸா எடுத்து வைக்க போறேன். இப்பவே நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்ச் 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஜூஸும் ஃபலோடாவும் குடிச்சதால ஒரு 110 ரூபாய் ஆச்சு மினி ஃபலோடா. மார்ச் 2ஆம் தேதி பாத்தீங்கன்னா நான் ஸ்பெண்டிங் டேவா நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். மார்ச் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எக்கு பிளஸ் ஆனியன் வாங்கியிருந்தேன், ஒரு அரை கிலோ மட்டும் 41 ரூபாய் ஆச்சு. மார்ச் 4ஆம் தேதி இன்னும் எதுவும் டிசைட் பண்ணல, வாங்கல. இந்த மாதிரி நம்ம 1ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரையும் என்ன பண்றோம் அப்படின்னு இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா வந்து நம்ம கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். இந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட 15,000 ரூபாய் கையில இருக்கு. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா போன மாசமே, இது வந்து என்னோட சேமிப்பா இருக்கும் இந்த 15,000 ரூபாய் அப்படின்னா. என் மாமனாரோட லாஸ்ட் கடன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஒரு 1,81,000 இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கான வட்டிக்கு அமௌண்ட் தான் இது. அந்த வட்டியை வந்து நாங்க இந்த வருஷம் கட்டிடணும். ஏன்னா அம்மாவோட தாலி செயின் எடுத்திருந்தோம் இல்லையா, ஒரு 2 லட்ச ரூபாய் கடனை கொடுத்து.
இப்போ இந்த 1,80,000 ரூபாய் என்னால கொடுக்க முடியாததால வட்டி இந்த மாசம் கட்டிட்டு அடுத்த வருஷம் திருப்பிடலாம், இந்த வருஷத்துக்கான வட்டியை மட்டும் கட்டி முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக இந்த சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். கரெக்டா பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் நம்ம கையில இருக்கு. இந்த 15,000 ரூபாய் வட்டியை நான் நாளைக்கு கொடுத்துட்டு வந்துருவேன். இப்ப நம்ம கிட்ட ஒரு நகை கடனோ இல்ல யாருக்கோ நம்ம கடனா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த கடனை வந்து நம்ம யோசிக்கணும், என்ன பண்ணி நம்ம அந்த கடனை அடைக்கலாம், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணலாமா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. நம்மளோட பிளானிங்ன்றது ரொம்ப முக்கியங்க. நாம் என்னதான் சம்பாதிச்சாலும் சேமிப்பு அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட கடனா இருந்தாலும் சரி, நம்மளோட சேவிங்ஸா இருந்தாலும் சரி, நம்மளால சுலபமா செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் குர்த்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பிளாக் கலர் குர்த்தியா வாங்கியிருந்தேன். We shape neck வச்சு வந்திருந்தது. இந்த மாதிரி வி ஷேப்ல நெக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளஸ் பட்டன்ஸ் வச்சு ஒரு அழகான பூ டிசைன்ல வச்சு வந்திருந்தது. பிளஸ் இங்க வந்து ஒரு டேசல் மாதிரி கொடுத்திருந்தாங்க. கை பாத்தீங்கன்னா ஒரு 3/4 தான், எப்பயும் மாதிரி ஒரு கை வந்து 3/4 வாங்கினது. ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி டிசைன்ல தான், பூ டிசைன்ல தான் வச்சு வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பீச் கலரான குர்தா, அவாசா பிராண்ட் தான். இன்னொன்னு என்னன்னா இந்த லைட் ஷேடுக்கு ரொம்ப டார்க் கலரா தெரியுது, பட் வந்து இது கொஞ்சம் லைட் கலர். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 489, பட் நமக்கு கிடைக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 385க்கு கிடைக்குது. இது ஒரு we shape neck, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி we shape நெக்கா இருந்தா. ஒயிட் கலர் ஒரு மாதிரி ஜரி ஒர்க் போட்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. ஹேண்ட்ஸ் எல்லாமும் பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி வந்து கரெக்டா 3/4 ஹேண்ட் இல்லையா, இங்கேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. செம்ம மெட்டீரியல்லாம் எப்பவுமே வந்து சூப்பரா இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா லைட் கிரீன், அதே மாதிரி தான் நெக் வந்து ரொம்ப கிராண்டான டிசைனா இருக்கும். அதே அவேசா பிராண்ட் தான் நம்ம வாங்கியிருக்கோம். சூப்பரா இருக்கு. இது எல்லாமே மெட்டீரியல்ஸ் கூட செம்ம சாஃப்டா இருக்கு. எனக்கு சாஃப்டா இருந்தா ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது கூட நம்ம பேர் பண்றதுல தான் இருக்கு. அதே 3/4 ஹேண்ட் தான், அதே 384 பிரைஸ் தான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிரே கலரான டாப் தான் காட்டுறேன். இதை பாத்தீங்கன்னா காலர் வச்ச மாதிரி வாங்கியிருக்கேன். அதே வி ஷேப்ல நெக் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கை பாத்தீங்கன்னா அதே 3/4 ஹேண்ட் தான். இங்க ஹைலைட்டடா இந்த மெரூன் கலர் கொடுத்திருக்காங்க. இதுவும் சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 329 அப்படின்னா 330க்கு, ஏன்னா 329.45 பைசே 330க்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த டீல் ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டீல் ப்ளூ தான் வாங்கியிருக்கேன். இது வந்து யூ ஷேப், we shape கிடையாது. அதே மாதிரி பட்டன்ஸ் வச்ச மாதிரி எப்பயும் மாதிரி 3/4 ஹேண்ட் தான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டடான விஷயம் வந்து ஹேண்டுக்கு இந்த மாதிரி ஃபோல்ட் ஆயிட்டு வந்திருக்கு. நல்லா இருக்கு. இது பாக்குறதுக்கும் போட்டாலும் சூப்பரா இருக்கு. இங்க ஹேண்டுக்கு வந்து இந்த மாதிரி பட்டன் வச்சு மடிச்சு வச்சிருக்க மாதிரி வருது. ஓபன்லாம் கிடையாது, அவ்வளவுதான் இது. ஏன்னா அவங்களே அங்க ஸ்டிச் பண்ணி வச்சிருக்காங்க. இதுவும் சூப்பரா இருக்கு இந்த டீல் ப்ளூ கலரும்.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 449. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த 5 செட் குர்த்தா தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி கம்மியான பிரைஸுக்கு நமக்கு எப்ப கிடைக்குதோ அந்த டைமா பார்த்து நான் வாங்கிப்பேன். இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு எனக்கு. அதனால இந்த 3 மாசமும் ட்ரெஸ்ஸுக்காகவே எடுத்து வச்சு வாங்கியிருந்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு குர்த்திஸ் வாங்கினா கூட அதை புதுசு மாதிரி நம்ம எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மிஷின்ல போட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம கையில துவைக்கணும். புது துணி எல்லாமே கையில துவைக்கணும் அப்படின்னா ரொம்ப மெனக்கிட்டு துவைக்க வேணாம். இல்ல வெளியே எங்கேயாச்சும் போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டுல தேய்ச்சிடக்கூடாது அந்த துணியை போட்டு. வீட்டுலன்னு பர்டிகுலரா நம்ம ட்ரெஸ் எடுத்து வச்சிருப்போம் இல்லையா, உடனே எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருக்கோம், வெளியே போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பதான் ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும் அந்த ட்ரெஸ் எல்லாமே. மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து அடிக்கடி துணி வாங்குற வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.